வணக்கம். நம்ம இப்போ இருக்கிறது வந்து சேத்தியாத்தோப்பு, கடலூர் மாவட்டம். பாருங்கள், போர்டு பாருங்கள், விக்கிரவாண்டி 75 கிலோமீட்டரு, சென்னை. அதாவது இந்த ஹைவே வந்து தஞ்சாவூரில் தொடங்கி விக்கிரவாண்டி வரைக்கும் போகுது. உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். NH 36, NH 36னால் மானாமதுரை வரைக்கும்னு வச்சுங்க. NH 45Cனா Thanjavur வரைக்கும். இப்போ இதிலே வந்து ஒரு பெரிய பைபாஸ்னால் சேத்தியாத்தோப்பு பைபாஸ் தான். குறைந்தபட்சம் 5 கிலோமீட்டராவது இருக்கும். பல வருடங்களாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் பல அப்டேட் போட்டிருக்கோம், பாருங்கள். இப்போ வந்து இறுதிக்கட்ட பணிகள் நடக்குது. சைடில் பாருங்கள், மண்ணெல்லாம் கொட்டி வச்சுருக்காங்க. இந்த இறுதிக்கட்ட பணியில் வந்து உங்களுக்கு வந்து சில மாதங்கள்லேயே வந்து நிறைவு பெற்றோம். ஏன்னா இந்த சாலையை வந்து 2025 தொடக்கத்தில் வந்து திறந்து விட்றேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுபோலவே தஞ்சாவூர் சோழபுரம் திறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அணக்கரை பாலமும் திறந்துட்டாங்க. இப்போ வந்து ரொம்ப அதுக்கப்புறம் ஒரு பெரிய இதுனா இந்த சேத்தியாத்தோப்பு தான். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டருக்கு வந்து ஊரை விட்டு வெளியில் ஒரு பெரிய பைபாஸு. இந்த ஊரே ஒரு வித்தியாசமாக இருக்குங்க. வெள்ளாறுன்னு ஒரு ஊர் போவோம், ஆறு போவோம். இந்த ஆறுக்கு பக்கத்தில் தான் ஊர். பள்ளமான பகுதி. நம்ம வர இதுலேருந்து இது கொஞ்சம் பள்ளமாக இருக்கும் இந்த ஊர். அதனால் வந்து இதிலெல்லாம் போட்டு பெரிய சேலஞ்சு தான். இப்போ முடிக்க போகிறாங்க, கம்ப்ளீட் ஆக போகுது. இதெல்லாம் ஏற்கனவே இந்த பகுதியெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி வச்சுட்டாங்க. மின் விளக்குகள்லாம் பொருத்தி எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி வச்சுட்டாங்க. மெயினாக வந்து வெள்ளாறுன்னு ஒரு ஆறு வரும் பாருங்கள், அதுக்கப்புறம் தான் அந்த பகுதி தான் பல வருஷமாக போட்டுட்ருக்காங்க. இப்போ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாலம்லாம் கம்ப்ளீட் ஆகிட்டாலும் இங்கே வந்து போக்குவரத்துக்கெல்லாம் வந்து ரொம்ப வருஷமாக திறந்து உள்ள. இப்போ வந்து சில தனிநபர் வாகனங்கள்லாம் போகுது பாருங்கள். டிவைடர்லாம் எவ்வளோ செடி இருந்தது, இப்போ எல்லாம் வந்து கோடை காலத்தில் வந்து எல்லாம் செடியே காணோம். பார்ப்போம் என்ன போட்டுருக்குன்னு. கும்பகோணம் இங்கேருந்து எத்தனை கிலோமீட்ரு பார்த்துங்க. இந்த வாகனங்கள்லாம் சொன்னாலாம் எல்லாம் போகுது, ரொம்ப வேகமாக போகுது. இதில் வேகமாக போகக்கூடாது. ஏன் சொல்கிறேன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அதை காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா வந்து இது வந்து இன்கம்ப்ளீட்டட் சாலை, அதுவும் இது இன்னும் திறக்கவும் இல்லை. அப்புறம் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, ஏன் இந்த சாலைகளில் வந்து தஞ்சாவூர் கும்பகோணமாக இருக்கட்டும் எதுலேயுமே வந்து அரசு பேருந்துகள் வர மாட்டேங்குதுன்னு. அரசு பேருந்துகள் வந்து அஃபிஷியலாக ஓப்பன் பண்ண பிறகு தான் விடுவாங்க. இங்கே பாருங்கள், இதுதான் வெள்ளாறு.
இந்த ஆறோட அடுத்த கரை தான் சேத்தியாத்தோப்பு. இது ஒரு பெரிய ஆறுங்க. இதை வச்சு பல விவசாயங்கள் இந்த பகுதியில் நடக்குது. அதெல்லாம் சிறப்பாக இருக்குது. இந்த பாலம்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இதுலேயும் மின் விளக்குகள் இன்னும் பொருத்தலை. ஏன் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. மின் விளக்குகள் வச்சா ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப நாளாகிடுச்சு இது திறந்து, இருந்தாலும் இன்னும் மின் விளக்குகள் வைக்கல. இதுக்கப்புறம் தாங்க முக்கியமான பகுதியே இருக்குது. இதுதான் பல வருஷமாக போட்டுக்கிட்டுறாங்க. அப்படி என்ன இங்கே ஒரு பிரச்சனைனா, இந்த வெள்ளாறு பாலம் வரைக்கும் போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் கீழே சில வாய்க்கால், சில வழி அதெல்லாம் கனெக்ட் பண்ணி இந்த பகுதியெலாம் ரொம்ப பள்ளமான பகுதி. அதுக்கு பக்கத்தில் ஒரு பாலம், இதெல்லாம் போட்டு முடிக்க பல வருஷம் ஆகுது. வேலை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் இப்போ தான் வந்து இறுதி கட்டத்தை நெருங்கியிருக்கு. பாருங்கள், நீங்களே பாருங்கள். இந்த பகுதியில் வரலாமா, நம்ம வரலாமா, பயணம் செய்யலாமான்னு நீங்களே பார்த்துங்க. பாருங்கள், நிறைய கார்லாம் வருது போகுது. பாருங்கள், ரிஸ்க்கு தான். பக்கத்தில் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பகலில் பிரச்சனை இல்லை, ஏன்னா எல்லாத்துக்குமே நமக்கு கண்ணு தெரியும், ஓரளவு போயிடலாம். இரவு நேரங்களில் யோசிச்சு பாருங்கள். இரவு நேரங்களில் தேவையில்லாத ரிஸ்க்கு, இந்த பகுதியில் வர வேண்டாம் அப்படிங்கிறது தான் எங்களோட கருத்து. ஏன்னா ஒரே ஒரு விளக்கு உங்கள் லைட் மட்டும்தான் இருக்கும். ரோடு வந்து ஓன்னு இருக்கும். நீங்கள் வரும்போது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். பள்ளங்கள்லாம் நம்ம வந்து அதாவது நம்ம வந்து இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு பள்ளங்கள்லாம் இருக்கும். ஏன்னா மண் கொட்டி கொட்டி கனிம வளங்களை கொட்டி ஹைட் பண்ணியிருக்காங்க. இந்த ரோடுக்கு நேராக ஹைட்டாக போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? பாருங்க, தென்னை மரமே எங்கே தெரியுது பார்த்தீங்களா? அவ்வளோ உயரத்தில் இருக்குது. அதனால் இரவு நேரத்தில் எங்கேயும் வர வேணாம். சேத்தியாத்தோப்பு பைபாஸு இரவு நேரத்தில் வர வேணாம். கம்ப்ளீட் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் நீங்கள் போகலாம். பொறுத்தது பொறுத்தாச்சு. இன்னும் ஒரு சில மாதங்கள் தான். ஏன்னா முடித்து ஓப்பன் பண்ணி விட்டாங்கன்னா நீங்கள் பாட்டும் போயிட்டே இருக்கலாம். பணக்கார பாலத்திலலாம் வாகனங்கள் போயிட்டுருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லாமல். அதே மாதிரி இதுவும் முடித்து இன்னும் சில மாதங்களே முடிச்சிடுவாங்க. அடுத்தது நம்ம அப்டேட்னால் இது ஓப்பன் தான் பண்ணணும். சேத்தியாத்தோப்பு பைபாஸ் திறக்கப்பட்டது, அந்த அப்டேட் தான் வரும். ஏன்னா இன்னும் அடுத்த மாதத்தில் கூட முடியலாம். பணிகள் அந்தளவுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, ஸ்பீடாக நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன ஒன்றுனா இங்கே வந்து சில இது வந்து திருப்பி திருப்பி பண்ணுற மாதிரி இருக்குது, டபுள் ஒர்க் பண்ணுற மாதிரி ஆயிடுது. அதனால தான் அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள்லாம் லேட்டாகிறதுக்கு காரணமே அதுதான். இப்போ பார்த்தீங்களா, பாருங்கள், இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பொறுமையாக ஸ்லோ மோஷன்லேயே காட்டுறோம். பார்த்துங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏன்னா இதுதான் ரொம்ப முக்கியமான பகுதியே. இந்த பகுதியை முடிக்கிறதுக்கு தான் இவ்வளோ வருஷமாக போட்டுட்ருக்காங்க. லெஃப்ட் சைடு பாருங்கள், பள்ளம், பாலம் இறக்கம் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் எவ்வளோ பெரிய பள்ளம் பாருங்கள். பார்த்துங்க, நீங்களே பாருங்கள். இதில் வரலாமா வேணாமா எல்லாம் உங்கள் இது தான். பகலில் வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே வாங்க. வேலைலாம் நடந்துக்கிட்டு இருக்கும், அப்படியே போங்க. இரவில் வரலாமா வேணாமாங்கிறது வேணாம். இங்கே பாருங்கள், இது ஒரு பாலங்க. இப்போ இந்த பைபாஸில் மொத்தம் எத்தனை பாலம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பாலமா. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெள்ளாறு ஆற்று பாலம் ஒன்றா. அதுக்கப்புறம் ஸ்டார்டிங்கில் இந்த போர்டு பார்த்தோம்ல, விக்கிரவாண்டி 75 கிலோமீட்டர்னு, அதுதான் மெயின் பாலம், மொதல் பாலம். 1 2 3 பாலம் ஆகிருக்கு. அடுத்தது விருத்தாச்சலம் ரோடு, அதுக்கு ஒரு பாலம். அதுக்கப்புறம் நம்ம வடலூர் பைபாஸில் போய் இணைய போகிற இடத்துல பெரிய ஆறு எல்லாம் சேர்ந்து அது ஒரு பெரிய பாலம் இருக்கும். மொத்தம் எல்லாமே வந்து முரட்டு பாலங்களுங்க, எல்லாம் பெரிய பெரிய பாலங்கள் தான், சாதாரண பாலம் கிடையாது. இந்த பைபாஸே பெரிய ப்ராஜெக்ட் இது. அப்புறம் டிவைடர்லாம் ரெடி ஆயிடுச்சு, பாலம்லாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பகுதி தான் பல வருஷமாக போட்டுக்கிட்டுறாங்க, அப்புறம் யோசிக்கிறாங்க, திருப்பி போடுறாங்க. அது மாதிரி வந்து சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. பார்ப்போம், கூடிய விரைவில் இது ஓப்பன் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம Sethiyathope to Vikravandi, Sethiyathope bypass end to Vikravandi, அது வந்து அது என்ன ஆகும்னு தெரில. மகாமகத்தூரில் அது ஓப்பன் பண்ணி தான் ஆகணும் 2028க்குள்ளே. அதுக்குள்ளே வந்து ஓப்பன் பண்ணிவிடுவாங்கன்னு எல்லாத்துக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குது. பரவாயில்ல, கொஞ்சம் தரமாக வந்திருக்கு. இந்த பாலம் தாங்க ஊருக்குள்ளே போகிற பாலம். இந்த பாலம் வேலையும் வந்து பல வருடங்களாக நடைபெற்றுக்கிட்டு இருக்குது. இது மாதிரி வந்து இந்த பகுதியில் இந்த ஒர்க்கெலாம் நடக்குது. இது வந்து சில மாதங்களில் முடிவடைய நிறைய வாய்ப்பு இருக்குது. இங்கே பாருங்கள், மண்ணெல்லாம் கொட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் அந்த விருத்தாச்சலம் வழி இருக்குங்களா, அது வரைக்கும் கிளியராக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அதை அப்படியே பார்ப்போம். இது வந்து இங்கெல்லாம் வந்து கம்ப்ளீட் ஆகி ரொம்ப வருஷம் ஆகுது, ரொம்ப மாதம் ஆகுதுன்னு வச்சுங்க. இங்கெல்லாம் வாகனங்கள்லாம் போய்கிட்டுருக்கு. இதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை, இறங்கிக்கலாம். ஆனால் வந்து விருத்தாச்சலம் ரோடை தாண்டி அங்கே வடலூர் ரோட்டில் போய் ஏறுறீங்க பாருங்கள், அந்த பகுதி வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பயங்கரமாக இருக்கும். பெரிய பாலம் அது இதுன்னு அப்படியே கனெக்டாக இருக்கும். போட்ட பிறகு ஒன்றும் தெரியாது, நம்ம சல்லுன்னு போயிடுவோம். நாங்கள் போகும்போது போய் பார்க்கும்போது ரொம்ப வந்து பிரம்மாண்டமாகவும் ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. இப்போ அந்த பகுதியிலலாம் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். இந்த இப்படியும் சேத்தியாத்தோப்பு ஊருக்குள்ளே போகலாம், இப்படியே லெஃப்ட் எடுத்திங்கனாலும் போகலாம்.
அதாவது இந்த 150 கிலோமீட்ரு நெடுஞ்சாலையில் வந்து இந்த சேத்தியாத்தோப்பு தாங்க மையம். இதுதான் வந்து சென்டர்னு வச்சுக்கிங்க. இப்படி தான் ரெண்டாக பிரிச்சிருக்காங்க, தஞ்சாவூர் சேத்தியாத்தோப்பு, சேத்தியாத்தோப்பு விக்கிரவாண்டி. அதனால் இங்கே வந்து இந்த இதை வந்து பைபாஸை வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த ரெண்டு இடத்துல மட்டும் இன்னும் கம்ப்ளீட் பண்ணவே முடியல. அதாவது இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்களா, இந்த வெள்ளாறுலேருந்து கொஞ்சம் தூரம் பார்த்தீங்களா, அது ஒன்று. இதுக்கப்புறம் வந்து அந்த கடைசி எண்டு வடலூர் பைபாஸோட இணைய போகிற இடம். இந்த ரெண்டு இடமும் பெரிய சேலஞ்சாக இருக்குது. இன்ன வரைக்கும் கம்ப்ளீட் ஆகலை. இந்த பகுதியெலாம் ஏற்கனவே கம்ப்ளீட் ஆகிருச்சு. கம்ப்ளீட் ஆகி வாகனங்கள்லாம் போய்கிட்டுருக்கு. கொஞ்சம் தூரம் போகலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து அந்த ரோட்டுக்கு போய்டும். இது கீழே ஒரு வாய்க்கால் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், அது போய் பாருங்கள். உங்களுக்கு டயர் இருந்தால் பாருங்கள். இதுக்கெல்லாம் ஏது டயம் நமக்கு? வீடியோ லாங் வீடியோ பார்க்குறதுக்கு பொறுமை கிடையாது, எனக்கும் சேர்த்து தான். ஆனால் இனிமேல் வந்து அந்த கொஞ்சம் பொறுமையாக நம்ம லாங் வீடியோலாம் பார்த்தா தான் சில விஷயங்கள் நம்ம வந்து கற்றுக்க முடியுதுங்கிறத நானுமே தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் வந்து அப்படியே இரவு தூங்கும் போது ஃப்ரீயாக இருக்கும் போது அப்படியே போட்டு கேட்குறது. அது மாதிரி நீங்களும் வந்து ஃப்ரீயாக இருக்கும் போது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நிப்பாட்டி நிப்பாட்டியாவது ஃபுல்லாக கேளுங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். ஏன்னா இதில் பயணம் செய்யாதவங்கன்னு யாரும் இருக்க மாட்டீங்க. பயணம் செய்யலைனாலும் சில விஷயங்களை தெரிஞ்சுங்க. எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை சொல்லுவேன். அதுக்கப்புறம் தெரியாத விஷயங்களை சிலது கேட்பேன். நீங்கள் வந்து கமெண்டில் போடலாம், அது ஒரு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இதுதாங்க அந்த பாலம். விருத்தாச்சலம் கீழே விருத்தாச்சலம் ரோடு இருக்குது, அதுக்கு மேலே உள்ள பாலம் அது. இந்த பாலம்லாம் ஏற்கனவே கம்ப்ளீட் பண்ணி விளக்குகளோடு ரெடியாக இருக்குது. இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க இதெல்லாம் ரெடி பண்ணி. இருந்தாலும் இப்போ அந்த ரெண்டு பிட்டுனால இப்போ வந்து இந்த சாலையை நம்ம பயன்படுத்த முடியாத நிலைமைக்கு இருக்குது. இங்கெல்லாம் ரோடு நல்லா இருக்கேன்ட்டு நீங்கள் வந்து, ஆனால் வந்து அதில் தான் ட்ரிக் இருக்குது. மெயினான இடத்துல வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் உள்ளார நல்லா இருக்குன்னு வச்சிங்களேன், நீங்கள் என்ட்ராகிற இடத்துலையும் எக்ஸிட் ஆகிற இடத்துலையும் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அதுதான் வந்து இதில் உள்ள ஒரு சிறப்பு. அப்படியே பாருங்கள், நல்லா சிறப்பாக போட்டு விட்ருக்காங்க. எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. நம்ம பட்டேல் நிறுவனம் இதை முடிச்சுட்டு கிளம்பிடுவாங்க. ஏன்னா அந்த வடலூர் விக்கிரவாண்டி வேறு கம்பெனியில் தான் டெண்ட்ரு. அந்த டெண்ட்ரு என்னாச்சுன்னு சப்ஸ்கிரைபர்ஸும் யாரும் கமெண்ட் போட மாட்டேங்கிறீங்க. முன்னாடிலாம் கரெக்டாக அப்டேட்டில் இருப்பீங்க. நம்ம போய் பார்க்கும் போதும் சரியான இது செய்தி கிடைக்க மாட்டேங்குது. தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். டெண்டர் விட்டுட்டாங்களா, யார் எடுத்திருக்கா, ஆனால் வேலை நடக்கலை அப்படிங்கிறத மட்டும் அங்கே உள்ள நண்பர்களுக்கு வந்து தொலைபேசியில் கேட்கும் போது சொல்கிறாங்க, வேலைலாம் நடக்கலைங்க, அப்படியே தான் இருக்குதுன்னு சொல்லிடுறாங்க. அதனால் வந்து நம்ம எங்கே யார் டெண்டர் எடுத்திருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா தெரியப்படுத்துங்க. இங்கே பாருங்கள், வாகனம் ஒன்று வேகமாக போகுது பாருங்கள். போயிட்டு அங்கே போய் அந்த எண்டில் போய், பகலுங்கிறதுனால பிரச்சனை இல்லை, இரவில் வந்தீங்க அது கம்ப்ளீட்டாக திறந்த பிறகு தாங்க இரவில் வரணும், அதுதான் நல்லது. அது வரைக்கும் வந்து அந்த இடங்கள்லையாவது நம்ம கொஞ்சம் சுற்றி போகிறது நல்லது. டூ வீலர் ஓரளவு வரலாம், டூ வீலரும் இரவில் வேணாம். இது மஞ்சுமால் பாய் சுபாஷ் மாதிரி திடீர்னு எங்கேயா பள்ளம் இருந்துச்சுன்னு வச்சுங்க, ஒன்றும் பண்ண முடியாது. பகலில் தான் நமக்கு வந்து நல்லா தெரியும். எனக்கு பகல்லே நம்ம பல பேருக்கு கண் கொஞ்சம் சுமாராக தான் தெரியும், அது அடுத்த பிரச்சனை. இங்கே ஒரு யூட்டர்ன் இருக்குங்க, இந்த இடத்துல ஒரு யூட்டர்ன் அடித்து நம்ம போய்க்கலாம். அது மாதிரி சிறப்பாக வந்திருக்கு. பேருந்துகள்லாம் வந்து ஏன் விடலைன்னு கேட்டிங்கன்னா கம்ப்ளீட் ஆகி எல்லாம் அலௌன்ஸ் பண்ண பிறகு தான் விடுவாங்க. இப்போ வந்து ஒரே ஒரு பேருந்து பார்த்தேன், கும்பகோணம் தஞ்சாவூர் ரோட்டில் வந்து ஒரு இது குளிர்சாதன பேருந்து அது போச்சு. அது மட்டும் பார்த்தோம், நம்ம வீடியோவில் இருக்குது, நீங்கள் பாருங்கள். அது மட்டும் தான் பார்த்துருக்கோம். அதே மாதிரி வந்து வேறு எந்த பேருந்தும் பார்க்க முடியல. ஏன்னா எப்படியா இருந்தாலும் உள்ளே போய் டிக்கெட் ஏற்றி ஆகணும்ல. பஸ்ஸுங்கிறத பொறுத்த வரைக்கும் சிஸ்டமே அப்படி தான் வச்சுருக்காங்க. எந்த அளவுக்கு டிக்கெட் ஏற்றுறோமோ அந்த அளவுக்கு தான் டிரைவர் கண்டக்டருக்கெல்லாம் கிரேடு ஏறும். ப்ரைவேட் பஸ்க்காரன் எப்படி அந்த படிக்காசுக்காண்டி வச்சு ஏற்றி ஏற்றுன்னு ஏற்றுறாங்களே, அதே மாதிரி கவர்மெண்ட்லேயும் ஓரளவு டிக்கெட்டு ஸ்ட்ரென்த்து காட்டினா தான் அவங்களுக்கு வந்து சில கிரேடெல்லாம் கொடுப்பாங்க. அதனால் எல்லாமே ஒரு டார்கெட் உலகமாகிருச்சு. அதனால் போய் உள்ளே போய் போய் ஏற்றிட்டு தான் வருவாங்க. அதனால் வந்து இந்த ரோடு திறந்தாலும் அரசு பேருந்துகள் நீண்ட தொலைவு போகிறது பாயிண்ட் டு பாயிண்ட் அது மாதிரி பேருந்துகள் இதில் போகும். ஆனால் மற்ற பேருந்துகள்லாம் வந்து ஒவ்வொரு ஊருக்குள்ளேயும் போயிட்டு போயிட்டு வரும். பயணம் செய்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு எரிச்சல் ஊட்டுறதா இருக்கும். ஏன்னா முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஞாபகம் இருக்குங்களா, தஞ்சாவூர் கும்பகோணத்துலேருந்து போனோன்னு வச்சுக்கிங்க, நேராக வண்டி வரும். வண்டி வந்து வடலூரில் நிப்பாட்டி டீலாம் சாப்பிட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நேராக போக மாட்டாங்க, நெய்வேலிக்குள்ளே போய் அந்த டவுன்ஷிப்பை ஒரு ரவுண்டு, டவுன்ஷிப்பை ரவுண்டு அடித்தா என்ன வருது, எவ்வளோ பெருசு அந்த டவுன்ஷிப்பு, அதுக்குள்ளே போய் ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு அப்படி இப்படி வருவாங்க. இங்கே பாருங்கள், இதான் முக்கியமான இடம். என்எல்சின்னு சொன்னோன்னே என்எல்சி சம்மந்தப்பட்டது வந்துருச்சு பாருங்கள். இதான் நெய்வேலியிலேருந்து ஒரு ஆறு தான். அந்த சுரங்கத்தில் நிலக்கரி எடுக்கிறாங்கல்ல, அதில் உள்ள தண்ணியெலாம் வந்து ஒரு ஆறு மாதிரி இங்கே வருது பாருங்கள். இதுக்கு மேலே தான் ஒரு பிரம்மாண்ட பாலம் கட்டிடுறாங்க. கீழே இருந்து பார்த்தோம்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அப்படியே கனெக்ட் பண்ணி நல்லா பயங்கரமாக இருக்குங்க. இது ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா சேலஞ்சாக கட்டிடுறாங்க. அந்த இடத்துலலாம் பில்லர் எப்படி தான் போட்டாங்களோ என்ன தான் பண்ணாங்களோ பரவாயில்ல. நம்ம நாட்டிலையும் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக, இனிமேல் லேட்டுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா எல்லாம் வந்து கட்டினவங்கெல்லாம் திருப்பி ரீஸ்ட்ரக்சர் பண்ணிக்கிட்டாங்க. நம்ம நேராக ஸ்ட்ரக்சருக்கு வந்துட்டோம்.
ஏற்கனவே கட்டியிருந்தா தானே ரீஸ்ட்ரக்சரு, இப்போ ஆரம்பிக்கிறோம் பாரு அப்படின்ட்டு ஆரம்பிச்சிருக்கோம். இதுவும் நல்லது தான் போல இருக்குது. கொஞ்சம் ஸ்டெடியாக போகிறது நல்லது தான். இங்கே பாருங்கள், இதுதான் முக்கியமான இடம். கைப்பிடி சவரெலாம் இல்லை பார்த்தீங்களா? அதுக்கு தான் இரவில் வர வேணான்னு சொல்கிறது. கீழே எவ்வளோ அடி ஆழங்கிறது நமக்கே தெரியாது. கிட்ட போய் பார்க்க நமக்கே பயமாக இருக்கும். அந்த அளவுக்கு இன்கம்ப்ளீட்டட் சாலை. இந்த இடத்தெல்லாம் பார்த்துங்க, உங்களை கொஞ்சம் ஸ்லோ மோஷனில் காட்டுறோம். இதுதான் அந்த மெயினான இடம். இதை தான் பல ஆண்டுகளாக பண்ணியிருந்தாங்க. ஆனால் நீங்கள் டக்குன்னு பார்க்கும்போது இது என்ன பல ஆண்டுகளாக என்ன பண்ணியிருந்தீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். இருந்தாலும் கீழே வந்து இதை வந்து சப்வேவா இல்லை வாட்ரு போகிறதுக்கானதான்னு தான் சரியாக தெரியல. கீழே போய் நம்ம பார்க்கணும். இந்த இதுதான் இவ்வளோ நாளாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இதுவும் முடிஞ்சிருந்துச்சுன்னா முடிஞ்சிடும். எப்படியா இருந்தாலும் ஒரு சில மாதங்களில் முடிஞ்சு பயன்பாட்டுக்கு வந்துடும். அங்கே பாருங்கள், பஸ் டிரைவர் பார்க்குறாரு பாருங்கள், ஏக்கத்தோடு பார்க்குறாரு. எப்பப்பா இந்த ரோடெலாம் திறந்து விடுவீங்க, சேத்தியாத்தோப்பு கரைக்குள்ளேயே ஓட்டி ஓட்டி முடியலப்பா அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து பார்க்குறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, எல்லாத்துக்கும் ஒரு நம்ம ஒரு காலங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதுதான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். போய் அப்படியே கனெக்ட் ஆகிடுங்க. அப்போ கீழே உள்ளது வந்து பேருந்துகள் இப்போ வடலூர்லேருந்து வந்துச்சுன்னா அப்படி போகிறதுக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். அது இங்கே வந்து தண்ணீர் வழி கிடையாது, அதை வந்து வாகன போக்குவரத்துக்காக தான் இவ்வளோ நாளாக கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிய வருது. அது கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும். இந்த லாரி நிற்கிது பாருங்கள். இதோட பட்டேலோட அன்பு சாம்ராஜ்யம் முடிவடையுதுங்க. தஞ்சாவூர்லேருந்து இந்த 150 கிலோமீட்டருக்கு அவங்களோட அன்பு சாம்ராஜ்யம் முடிவடையுது. இனிமேல் மற்ற டெண்டர் வந்து அவங்களோட அன்பு சாம்ராஜ்யத்தை காட்டுவாங்க. எப்படி செய்கிறாங்கன்னு பார்ப்போம். இதுதான் கீழே போகுது பாருங்கள். ரோடு போட்டிருக்காங்கனால அது வந்து கீழே வாகனங்கள் போக்குவரத்து போகிறதுக்காக தான் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. கூடிய விரைவில் வந்து இதில் நம்ம பயணம் செய்ய போகிறோங்கன்னு ஒரு மகிழ்ச்சியாகவும் இருக்குது. மக்கள்லாம் இதில் போகும்போது நம்மளாம் மறந்துடாதீங்க. வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.